தி சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். கேரளாவில் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவுனால பலி எண்ணிக்கை தொடர்ந்து உயர்ந்துட்டு இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. நாம் இப்போ பேசுகிற சமயத்தில் கூட கிட்டத்தட்ட 280 பேர் இதில் பலியாக இருக்கிறதா செய்திகள் வருது. இன்னமுமே மீட்பு பணிகள் தொடர்ந்து இரவு பகலா அங்கே இடர்பாடுகள், அங்கே வந்து கடினமான சூழ்நிலை இருந்தாலுமே தொடர்ந்து மீட்பு பணியானது நடைபெற்றுட்டு இருக்கு. இன்னும் நிறைய பேர் வந்து காணாமல் போயிருக்காங்க இல்லையா, அவங்கள மீட்கிறதுக்கான பணிகள் வந்து முழு வீச்சில் நடந்துட்டு இருக்கு. NDRF ஆகட்டும், SDRF, அப்புறம் இந்தியன் ஆர்மி, சிவில் டிஃபென்ஸ் எல்லாருமே சேர்ந்து எல்லாருமே ஒரு கைகோத்து இதில் பாதிக்கப்பட்ட மக்களை தொடர்ந்து மீட்கக்கூடிய நடவடிக்கையில் ஈடுபட்டுட்டு வராங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த மீட்பு பணிகளில் இந்தியன் ஆர்மி பெய்லி பிரிட்ஜ் அப்படின்ற ஒரு தற்காலிக பாலத்தை கட்டமைச்சிட்டு இருக்கு. நான் பேசிட்டு இருக்கிற சமயத்தில் இந்த பால கட்டமைப்பு கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சுன்னு தான் தகவல் வருது. இந்த பெய்லி பிரிட்ஜ் வந்து இரண்டாம் உலக போர் காலகட்டத்தில் பிரபலமான ஒரு கட்டுமானமாக இருந்தது. ஏன்னா ஒரு கனரக பொருளை, ஒரு கனரக வாகனத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்ற பட்சத்தில் எந்த விதமான ஸ்பெஷல் டூல்ஸோ ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட்டோ இல்லாமல் இந்த தற்காலிக பிரிட்ஜை வந்து வடிவமைக்க முடியும். இந்த பிரிட்ஜை வடிவமைச்சவர் இங்கிலாந்து இன்ஜினியரான டானல்ட் பெய்லி அப்படின்றவர் தான். ஸோ அதனால தான் இந்த பிரிட்ஜ் வடிவமைப்புக்கும் அவரோட பேரான பெய்லி பிரிட்ஜுன்ற பேரே வந்துருச்சு. அந்த இரண்டாம் உலகப் போரில் காலகட்டத்தில் அதே பயன்பாடு தான் இப்போ வந்து இந்தியன் ஆர்மி அஃபீஷியல்ஸ் எல்லாமே வந்து கேரள வயநாட்டில் இந்த மாதிரி ஒரு பெய்லி பிரிட்ஜை கட்டமைச்சு அந்த பகுதிகளுக்கு நிவாரண பொருட்களை கனரக வாகனங்கள் மூலமாக எடுத்து செல்வதற்காக இந்த தற்காலிகமான பெய்லி பிரிட்ஜை போட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த பணியானது முடிந்து விட்டது. இனிமேல் வந்து அடுத்த கட்ட பணியை பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு கனரக வாகனங்கள் மூலியமா தொடர்ந்து நிவாரண பொருட்களை சப்ளை பண்றதுக்காக அவங்க செயல்பட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் வயநாடு மாவட்டத்தில் மழை அதிகமாக பேஞ்சு, ஒரு சில டைம்ல மழை கம்மியாக பேஞ்சு தொடர்ந்து மீட்பு பணிகள் நடைபெற்றிருக்கிற சமயத்தில் கூட இந்த நிலச்சரிவு சம்பவம் அரசியல் வட்டாரத்திலையும் ஒரு புயலை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா நேத்திக்கு புதன்கிழமையான நேத்திக்கு பார்லமெண்ட்ல பேசின உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒரு விஷயத்த சொன்னாரு. என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி கனமழை எச்சரிக்கையும் நிலச்சரிவு ஏற்படக்கூடும் அப்படின்ற எச்சரிக்கையும் கேரள அரசிற்கு மத்திய அரசாங்கம் ஒரு வாரத்திற்கு முன்னாடியே தெரிவிச்சிருச்சு. அதாவது அவரோட கிளைம் படி பார்த்தீங்கன்னா ஜூலை 30ஆம் தேதி வயநாட்டில் நிலச்சரிவு நடந்தது இல்லையா. ஸோ அமித்ஷா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஜூலை 23ஆம் தேதியே மத்திய அரசாங்கம் கேரள அரசாங்கத்திற்கு ஒரு வார்னிங் கொடுத்தாங்க. இந்த மாதிரி வரக்கூடிய நாட்கள்ல, அதாவது ஜூலை 30, 31 வந்து அதி கனமழை பெய்யும், இதனாலேயே கூட நிலச்சரிவு ஏற்படுறதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்ற ஒரு வார்னிங்கை வந்து மத்திய அரசாங்கம் கேரள அரசாங்கத்திற்கு கொடுத்தாங்க. இந்த வார்னிங்கை கேரள அரசாங்கம் வந்து பெருசா எடுத்துக்கல. ஒருவேளை அந்த வார்னிங்கை பெருசா எடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த அளவுக்கு உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்காது, அப்பவே வந்து மக்களை வந்து நம்ம காப்பாத்திருக்கலாம். அமித்ஷா இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட உத்தரவு பேர்ல 9 NDRF படைகள் வந்து கேரளாக்கு ஜூலை 23ஆம் தேதி அனுப்பப்பட்டது.
ஸோ இந்த வார்னிங்ஸ் எல்லாத்தையுமே கேரள அரசாங்கம் கொஞ்சம் சீரியஸாக எடுத்திருந்தாங்க அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பாதிப்பை தவிர்த்திருக்கலாம் அப்படின்ற ரீதியில ஒரு கிளைம் வந்து அமித்ஷா பார்லமெண்ட்ல வச்சாரு. அமித்ஷாவோட அந்த கருத்து தான் இந்த நிலச்சரிவை தொடர்ந்து ஒரு அரசியல் புயலையே ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லணும். ஸோ அமித்ஷாக்கு ரெஸ்பாண்ட் பண்ற விதமா நேத்திக்கு கேரள சிஎம்மா இருக்கக்கூடிய பினராயி விஜயன் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல அவரோட ரெஸ்பான்ஸ் வந்து வச்சாரு. பினராயி விஜயன் என்ன சொன்னார் அப்படின்னா, இது வந்து ஒருத்தரை ஒருத்தர் குற்றம் சுமத்துறதுக்கான நேரம் கிடையாது. அமித்ஷா வந்து உண்மைக்கு புறம்பா பல தகவல்களை பார்லமெண்ட்ல பேசியிருக்கிறதா பினராயி விஜயன் வந்து பதிலடி கொடுத்தாரு. பினராயி விஜயன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுவரைக்கும் பெஞ்ச மழை வந்து எதிர்பார்த்த அளவை விட மிக அதிகமா மழை பெஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ஜூலை 23ல இருந்து ஜூலை 29 வரைக்கும் கேரளாவுக்கு எந்த விதமான ஆரஞ்சு அலர்ட்டும் விடுக்கப்படல அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஜூலை 29ஆம் தேதி மதியம் 1 மணிக்கு தான் வயநாடு மாவட்டத்திற்கு மட்டும் ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டது. இந்த ரெட் அலர்ட், அதி கனமழை எச்சரிக்கை, லேண்ட்ஸ்லைடுக்கான எச்சரிக்கை எல்லாமே வந்து ஜூலை 30ஆம் தேதி காலை 6 மணிக்கு அப்புறம் தான் கொடுக்கப்பட்டது. அதாவது ஜூலை 30 விடியற்காலை 2 மணிக்கு நிலச்சரிவு நடந்துருச்சு. ஆனா எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது என்னமோ 6 மணிக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி உண்மைகள் எதையுமே அமித்ஷா தெரிஞ்சுக்காம உண்மைக்கு புறம்பா பல கருத்துக்களை பேசியிருக்கிறதா கேரளா சிஎம்மா இருக்கக்கூடிய பினராயி விஜயன் பதிலடி கொடுத்திருக்காரு. அவர் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அதாவது இந்த அமைப்பு தான் வெள்ளம் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கவனிச்சு அதற்கான வார்னிங்கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்புமே ஜூலை 23ல இருந்து ஜூலை 29 வரைக்கும் எந்த விதமான வெள்ள அபாய எச்சரிக்கையும் கேரளாவுக்கு கொடுக்கல அப்படின்ற தகவலையும் பினராயி விஜயன் சொல்றாரு. ஸோ இந்த இரண்டு கருத்துக்களுமே ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு பெரிய அரசியல் மோதலையும் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அமித்ஷா சொன்ன கருத்துக்கு நடுவுலயே கேரளா எம்பிக்கள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த நிலச்சரிவை வந்து தேசிய பேரிடரா அறிவிக்கணும் அப்படின்ற கோரிக்கையை தொடர்ந்து பாஜக அரசுக்கு டிமாண்ட் வச்சாங்க. எதற்காக அப்படி அறிவிக்கணும்னு கேட்டாங்கன்னா, இந்த சம்பவத்தை தேசிய பேரிடரா அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா இதற்கு அதிகமான நிதி தொகுப்பு கேரள அரசாங்கத்திற்கு வழங்கப்படும். ஏன்னா இந்த வயநாடை சுத்தி மீட்பு பணிகள் மட்டும் இல்லாம நிவாரண பணிகளையும் தாண்டி மீண்டும் மறுகட்டமைப்பு அவசியமா இருக்கு. ஏன்னா பல கிராமங்கள் முற்றிலுமா அழிஞ்சிருக்கு. பல மக்களோட வாழ்க்கையே கேள்விக்குறியா இருந்திருக்கிற சமயத்துல அவங்களோட வாழ்வாதாரத்தை மீண்டும் கட்டமைக்கணும் அப்படின்ற ஒரு தேவை இருக்கிறதுனால இதை வந்து தேசிய பேரிடரா அறிவிச்சாங்க அப்படின்னா மத்திய அரசு கூடுதல் நிதியை வந்து கேரள அரசு கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையை கேரள எம்பிக்கள் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஒருவேளை மத்திய அரசாங்கம் கூடுதல் நிதி தொகுப்பை கேரள அரசாங்கம் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த நிதியை வச்சு கிராமங்களை கட்டமைக்கிறது, மீட்பு பணிகளுக்கு செலவிடுறது போன்ற பல காரியங்களுக்கு கேரள அரசு உபயோகப்படுத்தும் அப்படின்ற ஒரு தகவலும் வந்திருக்கு. ஒரு பக்கம் அரசியல் மோதல், இன்னொரு பக்கம் இந்த மாதிரி அதிக நிதி கேட்டு கேரள எம்பிக்கள் எழுப்பின கோரிக்கை எல்லாமே கேரளாவை தாண்டி இந்தியா முழுக்க ஒரு பெரிய புயலை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் காங்கிரஸ் தலைவர்களாக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் இன்னைக்கு வயநாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறதா அபிஷியலான தகவல் வந்திருக்கு. அவங்க வந்து வயநாட்டில் பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லா கிராமத்துக்கும் சுற்றுப்பயணம் செய்ய போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயனும் வயநாடை வந்து விசிட் பண்ண போறாரு. வயநாடு கலெக்டர் ஆபீஸ்ல பல்வேறு அதிகாரிகள் கூடிய உயர்மட்ட ஒரு மீட்டிங்கை பினராயி விஜயன் நடத்த போறாரு. அதற்கப்புறம் அவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் ஆறுதல் தெரிவிப்பாருன்ற ஒரு தகவலும் வந்திருக்கு. அதையும் தாண்டி கேரளாவில் இன்னைக்கு வந்து அனைத்து கட்சிகள் கூட்டம் வந்து கூட்டப்பட்டிருக்கு. இந்த நிலச்சரிவு தொடர்பான விவாதத்தை வந்து விவாதிக்கிறது, எந்த அளவுக்கு மீட்பு பணி செய்யப்பட்டிருக்கு, இன்னும் எங்கெங்கெல்லாம் மீட்பு பணி துரிதப்படுத்தணும் அப்படின்ற ஒரு தேவை இருக்கிறதுனால இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல இது போன்ற பல்வேறு சம்பவங்கள் விவாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. இந்த நிலையில தான் ஒரு பக்கம் மழையானது வயநாட்டுல ஓஞ்சிட்டு இருக்கு. இதனாலேயே மீட்பு பணி இன்னும் கொஞ்சம் துரிதப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லணும். ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இன்னொரு சோகமான சம்பவம் வட இந்தியாவில நடந்துட்டு இருக்கு. அதுவும் ஹிமாச்சல் பிரதேசல பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பயங்கர மேக வெடிப்பு, அதாவது கிளவுட் பர்ஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மேக வெடிப்பின் காரணமாக ஹிமாச்சல் பிரதேசல பயங்கர மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதையும் தாண்டி பார்வதி ரிவர் அப்படின்ற ஒரு ஆற்றிலையும் பயங்கரமான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறதா செய்திகள் வருது. இந்த ஹிமாச்சல் பிரதேஷ் கனமழை வெள்ளப்பெருக்குனால நம்ம பேசிட்டு இருக்கிற டைம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் இறந்து போயிட்டதாகவும் 40க்கும் அதிகமானோர் காணாம போயிருக்காங்க. அவங்கள வந்து தேடும் பணியில NDRF SDRF முழுவீச்சா செயல்பட்டு இருக்காங்க. இந்த மேக வெடிப்பு எங்க நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா ஹிமாச்சல் பிரதேசல இருக்கக்கூடிய சிம்லா மாவட்டத்துல சமேஜ்காத் அப்படின்ற பகுதியில தான் இந்த மேக வெடிப்பும் அதை தொடர்ந்து மிக கனமழையும் பெஞ்சிட்டு இருக்கு. அங்க ஓடக்கூடிய பார்வதி ரிவர்ல ஏற்பட்ட வெள்ளப்பெருக்குனால அங்க இருக்கக்கூடிய பல அடுக்குமாடி குடியிருப்புகள் எல்லாமே வந்து மொத்தமா அப்படியே சாயறதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஹிமாச்சல் பிரதேசத்தை தாண்டி டெல்லியிலையும் நேற்று இரவு முழுக்க அதி கனமழை பெஞ்சதா செய்திகள் வருது. டெல்லியில அதி கனமழையின் காரணமாக பல பகுதிகளில் நீர் வந்து ரொம்ப கடுமையா தேங்கி இருக்கு. இதனாலேயே வந்து இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 7 பேர் இந்த கனமழையால இறந்திருக்காங்க டெல்லியில மட்டும் அப்படின்ற தகவலும் வருது. இந்த கனமழையை தொடர்ந்து டெல்லிக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இன்னொரு அதிர்ச்சிக்குரிய சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ சமீபத்தில் இனாகுரேட் பண்ண புதிய பார்லமெண்ட் பில்டிங் இருக்கு இல்லையா, அந்த பார்லமெண்ட் பில்டிங்குள்ளேயே வந்து தண்ணி தேங்கி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம பார்லமெண்ட் பில்டிங் மேல இருந்து தண்ணி வந்து ஒழுகிட்டு இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. இந்த தண்ணி ஒழுகுற காட்சிகளை சமூக வலைத்தளங்களை பகிர்ந்துகிட்ட காங்கிரஸ் எம்பியான மாணிக்கம் தாகூர், இந்த விவகாரத்தை நான் வந்து லோக்சபால கண்டிப்பா எழுப்ப போறேன், ஏன்னா இப்பதான் அந்த கட்டடம் வந்து திறக்கப்பட்டிருக்கு, அதற்குள்ளேயே வந்து மழை தண்ணி உள்ள வரைக்கும் ஒழுகிறதுக்கான ஒரு பெரிய குறை வந்து அந்த கட்டடத்துல இருக்கு, நான் லோக்சபால வந்து நோட்டீஸ் கொடுத்து இந்த விவகாரத்தை எழுப்பி பேச போறதா அவர் வந்து சமூக வலைத்தளங்கள்ல சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் கேரளா நிலச்சரிவு, அதை தொடர்ந்து வெடித்த அரசியல் புயல், அரசியல் விவாதம், மறுபக்கம் ஹிமாச்சல்ல ஏற்பட்ட பயங்கர வெள்ளப்பெருக்கு, கனமழை, மற்றொரு பக்கம் பாத்தீங்கன்னா டெல்லியில கனமழை, நியூ பார்லமெண்ட் பில்டிங்குள்ளேயே வந்து தண்ணி தேங்கின சம்பவம், இதெல்லாமே வந்து நாடு முழுக்க தலைப்புச் செய்தியா மட்டும் இல்லாம எல்லாத்தையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். நன்றி.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.